வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கான வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்க ஆல்ரெடி பார்த்திருப்பீங்க, இந்தியன் polity யில இருக்கக்கூடிய முக்கியமான 100 கேள்விகள் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்பீங்க. அந்த முக்கியமான 100 கேள்விகள்னா நம்ம 100 கேள்விகளா பார்க்க போறது கிடையாது. இந்த இந்திய ஆட்சியல்ல எந்தெந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின்ஸ் ரெகுலரா ரிப்பீட்டடா கேட்கறாங்க. நீங்க இதற்கு முன்னாடி நடந்த எக்ஸாம் குரூப் 2 இல்ல குரூப் 4 வச்சு அதை மட்டும் வச்சு பார்க்க கூடாது. இந்த குரூப் 4ல இது கேட்டிருக்காங்க, இந்த குரூப் 2ல இது கேட்டிருக்காங்க, அப்ப இதுதான் நம்மளுக்கு கொஸ்டின்ஸ் வரும் அடுத்த எக்ஸாம்ல. இதுல இருந்து ஒரு 10 கேள்வி வந்திருக்கு, இதுல இருந்து ஒரு 15 கேள்வி வந்திருக்கு, இதுல இருந்து ஒரு 30 கேள்வி வந்திருக்கு, அப்ப இந்த டாபிக் நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்க கூடாது. அப்ப நீங்க ரெகுலரா இதற்கு முன்னாடி 2022, 2023, 2021 polity ன்னு எடுத்துக்கிட்டோம்னா TNPSC எக்ஸாம்ல நீங்க அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் எந்தெந்த டாபிக்ல மிஸ் பண்ணாம கொஸ்டின்ஸ் வந்துகிட்டு இருக்கு. இப்ப எப்படி படிக்கணும்னா, ஒரு 5 டாபிக் படிக்கணும்னா அந்த 5 டாபிக்ல இருந்து ஒரு 3 கொஸ்டின், அடுத்து ஒரு 5 டாபிக் படிக்கிறேன்னா அந்த 5 டாபிக்ல இருந்து ஒரு 3 கொஸ்டின்ஸ், அடுத்து ஒரு 5 டாபிக் படிக்கிறேன்னா அதுல இருந்து ஒரு 3 கொஸ்டின், அப்படிதான் படிக்கணும். சரிங்களா? அந்த மாதிரிதான் கொஸ்டின்ஸ் வரும். இந்த 5 டாபிக்னா அப்படியே 5 கொஸ்டின்ஸ் வராது, இந்த 5ல அப்படியே 3 ரொட்டேஷனலா மாறிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதுதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? polity யில என்னென்ன டாபிக்ல இருந்தனா கொஸ்டின்ஸ் என்ன மாதிரியான கேட்கறாங்க, அந்த டாபிக் தான் நான் இப்ப சொல்ல போறேன். புதுசா படிக்கக்கூடிய மாணவர்களா இருந்தாலும் சரி, ஏற்கனவே நீங்க படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களா இருந்தாலும் சரி, கரெக்டா பயன்படுத்திக்கிறீங்க. இப்ப இதுல நீங்க polity எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்க ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் சொல்லக்கூடிய ஒரு டாபிக் இருக்கும். சரிங்களா? ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் சொல்லக்கூடிய டாபிக் இருக்கும். இதுல இருந்து கேட்பாங்களா? கட்டாயம் கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. இதுல இருந்து கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. என்ன மாதிரி கேள்விகள் கேட்பாங்க? நீங்க பொதுவாகவே இந்த சார்ட்டர் ஆக்ட்னு சொல்லக்கூடிய 1813, Government of India Act 1858, இது இல்லாம Indian Council Act 1909, Minto Morley reforms, Morley Minto reforms சொல்லுவாங்க. அது Government of India Act 1919, Montagu Chelmsford reforms சொல்லக்கூடியது. இது இல்லாம Government of India Act 1935. இது இப்ப இதெல்லாம் எக்ஸாம்ல ரிப்பீட்டடா கொஸ்டின்ஸ் வந்த பகுதி. எஜுகேஷன்ஸ் ரிலேட்டட் அதுல கேட்பாங்க. இல்ல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ் நிறைய வந்துச்சு. முதன் முதலாக வைஸ்ராய் கொண்டு வந்தாங்க. இதுல செப்பரேட் எலக்டோரேட் சொல்லக்கூடியது முஸ்லிம்ஸ் கொண்டு வந்திருப்பாங்க. இதுல 1919ல பிராவின்ஸ்ல வந்து டயார்கி சிஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய கொண்டு வந்திருப்பாங்க. பைகாமரலிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிஸ்டம் கொண்டு வந்திருப்பாங்க மத்திய அரசாங்கத்துல. இந்த 1935ல அப்படியே உல்டாவா மாகாணத்துல 1919ல கொண்டு வந்த அந்த இரட்டை ஆட்சி 1935ல ஒழிக்கப்பட்டிருக்கும். இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு வந்திருக்கும். இதுல இந்த polity யில இந்த டாபிக்ல தான் மோஸ்ட்லி அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஓகே, அதுல அடுத்த செகண்ட் எடுத்துக்கிட்டோம்னா மேக்கிங் ஆஃப் இந்தியன் constitution சொல்லக்கூடிய ஒரு topic. Making of Indian constitution என்ன சார்? இந்தியாவுடைய அரசியல் அமைப்பு உருவாக்குறாங்க. இந்த அரசியல் அமைப்பு உருவாக்குறதுல கொஸ்டின்ஸ் எதுல இருந்து எந்த ஏரியா இருந்து கேட்பாங்கன்னா அந்த கான்ஸ்டியூன் அசம்பிளின்னு சொல்லக்கூடிய டாபிக், அரசியல் நிர்ணய சபைன்னு சொல்லுவாங்க. தமிழ்ல என்ன சொல்லுவாங்க? அரசியல் நிர்ணய சபைன்னு சொல்லுவாங்க. அரசியல் இதை முடிச்சுட்டு அரசியல் நிர்ணய சபை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த அரசியல் நிர்ணய சபைனா எப்ப ஃபர்ஸ்ட் மீட்டிங்? டிசம்பர் மாசம் 9ஆம் தேதி, டிசம்பர் மாசம் 9ஆம் தேதி, டிசம்பர் மாசம் 11ஆம் தேதி, டிசம்பர் மாசம் 13ஆம் தேதி. எப்ப? 1946ல. இப்ப ப்ரொவிஷனல் சேர்மன் செலக்ட் பண்ணுவாங்க, டெம்பரரி சேர்மன். இப்ப அதே மாதிரி பாத்தீங்கன்னா பெர்மனன்ட் சேர்மன் செலக்ட் பண்ணுவாங்க. ஜவஹர்லால் நேரு அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன் கொண்டு வருவாங்க. எப்போது இது வந்து ஏற்றுக்கொள்வாங்க? ஜனவரி மாசம் 22ஆம் தேதி 1947. எத்தனை பெண்கள் இருந்தாங்க? முதன் முதலாக எத்தனை பேர் இருந்தாங்க? முஸ்லீம் எத்தனை பேர் இருந்தாங்க? இதற்கான சிம்பல் யாரு? இதற்கான செக்ரட்டரி யாரு? சீஃப் டிராஃப்டிங் அந்த மெம்பர்ஸ் யாரு? டெபுட்டி சேர்மன் யாரு? இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்ல கேட்பாங்க மேக்கிங் ஆஃப் இந்தியன் constitution ல. ஓகேவா? இப்ப நீங்க இந்த டாபிக் தாண்டி அடுத்து போகணும் அப்படின்னா ஒரு ரெண்டு டாபிக் இருக்கும், அதுல இருந்து கொஸ்டின்ஸ் கண்டிப்பா வரும். ஒண்ணு என்ன அப்படின்னா சோர்சஸ், ரொம்ப முக்கியமானது. ஆதாரங்கள்னு சொல்லுவாங்க. இந்தியாவுடைய அரசியலமைப்பு நம்ம எந்தெந்த நாடுகள்ல இருந்து நம்ம வாங்கிக்கிட்டோம். இந்தியாவோட அரசியலமைப்புல முக்கியமா இருக்கு. இப்ப ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் நம்ம எங்க வாங்கிட்டோம்? யூஎஸ்ஏ டிபிஎஸ்பி எங்க வாங்கிட்டோம்? படிக்கக்கூடிய எல்லாமே எலெக்ஷன் சொல்லக்கூடியது எங்க வாங்கிக்கிட்டோம்? அடுத்து ஜுடிஷியரி ரிட் அப்படின்னு சொல்லக்கூடியது எங்க வாங்கிட்டோம்? ஜுடிஷியல் ரிவ்யூ சொல்லக்கூடியது எங்க வாங்கிட்டோம்? Procedure established by the law அது எங்க வாங்கிட்டோம்? டியூ ப்ராசஸ் ஆஃப் லா எங்க வாங்கிட்டோம்? சிங்கிள் சிட்டிசன்ஷிப் அது எங்க வாங்கிக்கிட்டோம்? இது இல்லாம வெய்மர் constitution சொல்லக்கூடிய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் சஸ்பெண்ட் பண்ணி வைப்பாங்கல்ல, எப்ப சஸ்பெண்ட் பண்ணுவாங்க? அதாவது எமர்ஜென்சி. எப்ப எமர்ஜென்சி எங்க வாங்கிட்டோம்? கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் 1934 வாங்கிக்கிட்டோம். பிரசிடென்ட் எலெக்ஷன் எங்க வாங்கிக்கிட்டோம்? ராஜ்யசபா எலெக்ஷன் எங்க வாங்கிக்கிட்டோம்? ராஜ்யசபா சீட் அலோகேஷன்ஸ் எங்க வாங்கிட்டோம்? இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாயிண்ட் சிட்டிங் எங்க வாங்கிட்டோம்? கன்கரண்ட் லிஸ்ட் எங்க வாங்கிட்டோம்? ஆஸ்திரேலியா வாங்கிக்கிறோம். சரிங்களா? Joint sitting Australia, concurrent list Australia, language of the preamble சொல்லுவாங்க, அது ஆஸ்திரேலியா. இது எல்லாமே வந்து சோர்சஸ். கேள்விகள் அதிகமா கேட்பதற்கான வாய்ப்புகள் இதுல இருக்கு. கேள்விகள் அதிகமா கேட்பதற்கான வாய்ப்புகள் இதுல இருக்கும். சரியா? இதுல அடுத்து ஃபோர்த்தா என்ன டாபிக் நீங்க எடுத்துக்கிறீங்கன்னா, நான் டாபிக் பேஸ்ல தான் ஒண்ணு ஒண்ணா சொல்றேன், திரும்பவும் சொல்றேன். நம்ம இதுலதான் கேள்விகள் அதிகமா பாக்குறோம். ஆனா அந்த டாபிக் பேஸ்ல நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க மறந்துடாம படிக்கணும். சரியா? ஃபோர்த் ஸ்கெடியூல்ஸ் சொல்லக்கூடியது, அட்டவணைகள் சொல்லுவாங்க. மோஸ்ட்லி இதுலயும் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. என்ன கேட்பாங்க? முதன் முதல்ல எத்தனை அட்டவணை இருந்துச்சு? 8. தற்போது எத்தனை இருந்துச்சு? 12. 9 எப்படி ஆட் பண்ணாங்க? First constitution amendment act. 10 எப்போது ஆட் பண்ணாங்க? 52nd constitution amendment act. 11 எப்ப? 73வது. 12 எப்ப? 74வது. இல்ல மீதி இருக்கக்கூடிய அந்த 8ல என்னன்னா சொல்லுவாங்க, 1 என்ன, 2 என்ன, 3 என்ன. அப்ப அட்டவணை சம்பந்தமா படிச்சுக்கணும். லாங்குவேஜ் எப்ப பண்ணா எது எதுனா ஆட் பண்ணாங்க அது படிச்சுக்கணும். சரியா? அப்ப ஃபர்ஸ்ட் என்ன சொல்லிருக்கேன்? ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் சொல்லியிருக்கேன். Second making of Indian constitution சொல்லியிருக்கேன். தேர்ட் சோர்சஸ் சொல்லியிருக்கேன். ஃபோர்த் ஸ்கெடியூல்ஸ் சொல்லியிருக்கேன். இது முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க டைரக்டா எங்க போயிடலாம்? பார்ட் 1.
பார்ட் 2. இந்த பார்ட் 1 பார்ட் 2ல கேள்விகள் அதிகமா கேட்கறது கிடையாது. பார்ட் 1 அப்படின்னு பாத்தீங்கன்னா 1ல இருந்து 4 வரைக்கும் வரும் article. இது 5ல இருந்து 11 வரைக்கும் வரும் article. சரிங்களா? article 1ல இருந்து article 4 வரைக்கும் வரும். article 5ல இருந்து article 11 வரைக்கும் வரும். இதுல கேள்விகள் அதிகமா கேட்கறது கிடையாது. சரிங்களா? ஆனா நீங்க ஜஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கணும், சிட்டிசன்ஷிப் ரிலேட்டடா ஏதோ ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் வந்துச்சுன்னா கேள்விகள் கேட்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. குடியுரிமை சம்பந்தமா கரண்ட் அஃபேர்ஸ் வந்துச்சுன்னா கேள்விகள் கேட்பதற்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. ரைட்டா? அடுத்து நம்ம கேள்விகள் கேட்பதற்கான வாய்ப்புகள். சரிங்களா? ஃபோர்த்து, ஃபிஃப்த், அடுத்து சிக்ஸ்த் எழுதணும்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். நீங்க ஒரு கொஸ்டின் எடுத்து பாத்தீங்கன்னா 100% இதுல இருந்து கேள்வி கேட்பாங்க. அதிகமா என்னென்ன article வந்திருக்குன்னு சொல்லவா? அதிகமா என்னென்ன article வந்திருக்கு? article 17 வந்திருக்கு, article 15 வந்திருக்கு, article 18 வந்திருக்கு, article 21 வந்திருக்கு, article 24 வந்திருக்கு, அதே மாதிரி article 29 வந்திருக்கு, article 32 வந்திருக்கு. சரிங்களா? article 21A வந்திருக்கு. இது இதுல ரிப்பீட்டடா வரக்கூடிய article, ரிப்பீட்டடா வரக்கூடிய article. சரியா? மறந்துடாதீங்க. இப்ப ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல கண்டிப்பா நீங்க 12ல இருந்து 35 வரைக்கும் படிக்கணும். வேகமா படிக்கலாம், படிச்சிடலாம். 12னா டெபினிஷன் ஆஃப் ஸ்டேட், 13னா ஜுடிஷியல் ரிவ்யூ சொல்லுவாங்க, 14, 15, 16, 17, 18 அது எல்லாமே இதுல சொல்லுவாங்க. 14ல இருந்து 18 வரைக்கும் எதுல சொல்லுவாங்க? ரைட் டு ஈக்குவாலிட்டியில சொல்லுவாங்க. சரிங்களா? சமத்துவ உரிமைன்னு சொல்லுவாங்க. ரைட் டு ஃப்ரீடம் அதுல எதுல சொல்லுவாங்க? 19, 20, 21, 22 சொல்லுவாங்க. அடுத்து ரைட் அகைன்ஸ்ட் எக்ஸ்பிளாய்டேஷன் சொல்லக்கூடியது. ஃபர்ஸ்ட் இந்த தலைப்புகளை படிச்சுக்கணும் ஒழுங்கா. எதுக்கு கீழே என்னென்ன article வரும்னு சொல்லி படிச்சுக்கணும். இந்த ரைட் அகைன்ஸ்ட் எக்ஸ்பிளாய்டேஷன் சொல்லக்கூடியது 23, 24. சரிங்களா? Prohibition of women trafficking and slavery abolition அப்படின்னு சொல்லுவாங்க 23ல. 24 சைல்டு லேபர் அபாலிஷன் சொல்லக்கூடியது 24ல வரும். சரிங்களா? அடுத்து right to freedom of religion சொல்லக்கூடியது 25ல இருந்து 28 வரைக்கும். எந்த மதத்தினாலும் ஃபாலோ பண்ணலாம், எந்த மதத்தினாலும் பரப்பலாம், அந்த மதத்தை நிர்வகிக்கக்கூடிய உரிமை 26 சொல்லியிருப்பாங்க. டாக்ஸ் வற்புறுத்தி வாங்கலாம் 27 சொல்லியிருப்பாங்க. மத நிறுவனங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த மத விவகாரங்கள்ல நம்ம கலந்து கொள்ளாம இருக்கிறதுக்கு நம்மளுக்கு பெர்மிஷன்ஸ் கொடுத்திருப்பாங்க, உரிமை கொடுத்திருப்பாங்க. இது இதுல சொல்லியிருப்பாங்க. அடுத்து 29, 30 cultural and educational rights for minorities same அப்படின்னு சொல்லுவாங்க. மைனாரிட்டி டிபார்ட்மெண்ட்ல சேம் அப்படிதான் சொல்லுவாங்க. இது என்ன? 29 கல்ச்சர் ரிலேட்டடா, 30 எஜுகேஷன் ரிலேட்டடா இருக்கக்கூடியது. 31 இது அதிகமா கேட்பாங்க. இந்த article 31 எந்த சட்ட திருத்தத்தின் அடிப்படையில நீக்கினாங்க? 44 constitution அமெண்ட்மெண்ட் ஆக்ட் 1978. எங்க கொண்டு போய் வச்சாங்க? 307 கொண்டு போய் வச்சிருப்பாங்க. எங்க கொண்டு போய் வச்சிருப்பாங்க? 307 கொண்டு போய் வச்சிருப்பாங்க. எல்லாருமே என்ன படிச்சிருப்பாங்கன்னா 44வது constitution அமெண்ட்மெண்ட் ஆக்ட் 1978ல இந்த சொத்துரிமை மட்டும் தான் படிச்சிருப்பாங்க, ரைட் டு ப்ராப்பர்ட்டி மட்டும் தான் படிச்சிருப்பாங்க. ஆனா 44வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்துல இன்னொன்னு ஒண்ணு இருக்கு, முக்கியமான ஒரு ஃபேக்ட் என்னன்னா, இந்த 44வது constitution அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ல தான் முதன் முதலாக கேபினட் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை வந்திருக்கும். இந்தியாவில கேபினட் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தையை சேர்த்திருப்பாங்க. 1978க்கு முன்னாடி, 1978க்கு பின்னாடி. ஆனா 1978க்கு முன்னாடி 1977, 1978க்கு முன்னாடி 1979 சொல்லக்கூடாது. 1978க்கு முன்னாடி என்னன்னா ஒரு பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட்டுக்கு போன் கால் பண்ணி, சரிங்களா, ஒரு போன்ல சொல்லி இது மாதிரி நேஷனல் எமர்ஜென்சி நீங்க கொண்டு வந்துருங்க அப்படின்னு போன் கால் பண்ணி சொன்னாலே பிரசிடென்ட் வந்து நேஷனல் எமர்ஜென்சி கொண்டு வந்துருவார். ஆனா 1978க்கு written letter from the cabinet அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை வந்திருக்கும். இந்த 44வது அரசியலமைப்பு சட்டத்திட்டம்லாம் சொல்லியிருப்பாங்க, written letter from the cabinet சொல்லக்கூடியது. ஓகே, மறந்தாதீங்க. இதுவும் 44ல ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அடுத்து 32வது, 32 என்ன சொல்லுவாங்க? அதாவது ரைட் டு கான்ஸ்டிடியூஷனல் ரெமடிஸ், அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமைன்னு சொல்லுவாங்க. ரிட், நீதி பேராணை, ரிட்டன் படிச்சிருப்போம். Written documentation with judiciary institution சொல்லுவாங்க. ரிட்டன் டாக்குமெண்டேஷன் வித் ஜுடிஷியரி இன்ஸ்டிடியூஷன் சொல்லுவாங்க. மொத்தம் 5 வகையான ரிட் இருக்கும். 32 சுப்ரீம் கோர்ட் வழங்குறது, 226 ஹை கோர்ட் வழங்கக்கூடியது. Supreme court only fundamental rights affect ஆனா மட்டும் தான் ரிட் வழங்க முடியும். இதே ஹை கோர்ட் வந்து ஃபண்டமெண்டல் ரைட் அஃபெக்ட் ஆனாலும் ரிட் வழங்கலாம், லீகல் ரைட் அஃபெக்ட் ஆனாலும் ரிட் வழங்கலாம். மொத்தம் 5 வகையான நீதி பேராணை இருக்கு. Habeas corpus, mandamus, prohibition, certiorari, quo warranto அப்படின்னு சொல்லுவாங்க. ஆட்கொணர்வு நீதி பேராணைன்னு சொல்லுவாங்க, செயலுறுத்தும் நீதி பேராணைன்னு சொல்லுவாங்க, கட்டளை உறுத்தும் நீதி பேராணைன்னு சொல்லுவாங்க, ஆவண கேட்பு நீதி பேராணைன்னு சொல்லுவாங்க, தகுதி முறை வினவும் நீதி பேராணைன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல நீங்க படிக்கக்கூடியதா இருக்கும். சரிங்களா? அடுத்து ஏழாவதா எடுத்தோம்னா எழுது படிச்சுக்கிறோம் அப்படின்னா நல்லா பாருங்க, ஒரு 3 டாபிக் எழுதும். ஒன்னு டிபிஎஸ்பி, இன்னொன்னு பஞ்சாயத் ராஜ், இன்னொன்னு ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ். சின்ன சின்ன டாபிக் எல்லாமே. ஆனா கண்டிப்பா இது 3ல இருந்து கண்டிப்பா 3 இந்த 4 கேள்வி வந்துடும். இது 3 டாபிக்ல இருந்து சுத்தி சுத்தி. இந்த டிபிஎஸ்பி நீங்க ஷார்ட்கட்டாவே படிச்சுக்கலாம். சரிங்களா? பஞ்சாயத்து ராஜ் நீங்க படிச்சுக்கலாம். கிராம பஞ்சாயத்து படிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நகர பஞ்சாயத்து ரொம்ப ஈஸியா இருக்கும். எந்த கமிட்டி எந்த வருஷம், பல்வந்த் ராய் மேத்தா எந்த வருஷம், அசோக் மேத்தா எந்த வருஷம், எல்எம் சிங் எந்த வருஷம், ஜிவி ராவ் எந்த வருஷம், இது எல்லாமே நீங்க படிச்சுக்கணும். யார் யார் என்னென்ன ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்தாங்க, ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் இந்த அரசியலமைப்புல இருந்திருக்காது, புதுசா சேர்த்திருப்பாங்க, எந்த கமிட்டி அடிப்படையில சேர்த்திருப்பாங்க, எந்த அரசாங்கத்தின் அடிப்படையில சேர்த்திருப்பாங்க, ஒரு ஒரு article என்ன சொல்லுது, அது நீங்க படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ரொம்ப முக்கியமான. அடுத்து எயித் எடுத்துக்கிட்டீங்கன்னா யூனியன் கவர்மெண்ட். நீங்க யூனியன் கவர்மெண்ட் எந்த அளவுக்கு நீங்க சிறப்பா படிக்கிறீங்களோ, யூனியன் கவர்மெண்ட் நல்லா படிச்சுக்கிட்டீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் படிக்கவே தேவையில்லை. ஸ்டேட் கவர்மெண்ட் ஈஸி, ரொம்ப ஈஸி. இதுல நீங்க வந்து பிரசிடென்ட் படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அங்கே கவர்னர் ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸி. இப்ப பிரசிடென்ட்டுக்கு 72 பார்டனிங் பவர் வரும். இதுல ஒரு 89 சேருங்க, அவருக்கு 161 வரும். இவருக்கு 123 பாத்தீங்கன்னா என்ன வரும்? ஆர்டினன்ஸ் மேக்கிங் பவர் வரும், அவருக்கு 213 வரும். ஓகேவா? அதே மாதிரி 74, 75. 74 என்ன? குடியரசுத் தலைவருக்கு aid and advice to the president by the council of ministers headed by the prime minister சொல்லுவாங்க. Aid and advice to the president, aid and advice to the president by the council of minister headed by the prime minister சொல்லுவாங்க. அதாவது பிரதமரை தலைவராக கொண்ட அமைச்சரவையானது குடியரசுத் தலைவருக்கு உதவி மற்றும் ஆலோசனை வழங்கணும்னு சொல்லுவாங்க. 74. இங்க நீங்க 74 படிச்சீங்கன்னா அங்க 163.
அதாவது aid and advice to the governor by the council of minister headed by the chief minister சொல்லுவாங்க. முதலமைச்சரை தலைவராக கொண்ட, முதலமைச்சரை தலைமையாக கொண்ட அமைச்சரவையானது ஆளுநருக்கு உதவி மற்றும் ஆலோசனை வழங்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. 75 என்ன? 75 பிரசிடென்ட் வந்து அமைச்சர்களையும், அதாவது பிரதமரையும் பிரதமர் பரிந்துரை அடிப்படையில் அமைச்சர்களையும் நியமனம் பண்றது சொல்லுவாங்க 75ல. இங்க 164. 164 என்ன சொல்லுவாங்க? ஆளுநர் வந்து முதலமைச்சரையும் முதலமைச்சரின் பரிந்துரை அடிப்படையில் மற்ற அமைச்சர்களை நியமனம் பண்றது சொல்லியிருப்பாங்க. கம்பேர் பண்ணி படிச்சுக்கணும். நிறைய article இதுல முடிஞ்சிடும். வேற இங்க 76 படிப்பீங்க, அட்டார்னி ஜெனரல் சொல்லக்கூடியவங்க படிப்பீங்க 76. அப்படியே இங்க படிச்சீங்கன்னா 165 யாருக்கு வரும்? அட்வொகேட் ஜெனரல் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க படிப்பீங்க. இங்க அட்டார்னி ஜெனரல், அங்க அட்வொகேட் ஜெனரல் சொல்லக்கூடியவங்க படிப்பீங்க. சரியா? மறந்துடக்கூடாது. சரியா? ரைட். அடுத்து இங்க இவருக்கு 72ன்னு சொல்லக்கூடியவங்க நான் சொன்னா பார்டனிங் பவர் சொல்லக்கூடியது, 72ன்னு சொல்லக்கூடியது, அங்க 161 பார்டனிங் பவர், மன்னிப்பளிக்கும் அதிகாரம் சொல்லக்கூடியது. ஏன்னா எக்ஸாம்ல அதிக முறை கேட்டிருக்காங்க கேள்விகள். இது இல்லாம நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல, சரிங்களா, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேற யாரை பத்தி படிப்பீங்க? 9 முக்கியமான ஒரு ஸ்பீக்கர் அவர் சம்பந்தமா ஜாயிண்ட் சிட்டிங் அப்படின்னா என்ன, சரிங்களா? லோக்சபா ராஜ்யசபாவுடைய காம்போசிஷன் என்ன, எத்தனை பேர் இருக்காங்க, அந்த மாதிரி. அது மாதிரி பில் ரிலேட்டடா, சரிங்களா, மணி பில்னா என்ன, பினான்ஸ் பில்னா என்ன, ஆனுவல் பினான்சியல் ஸ்டேட்மெண்ட்னா என்ன, இந்த மாதிரி நீங்க பிரசிடென்ட்லேயே படிச்சிருவீங்க. வீட்டோ பவர், பிரசிடென்ட்டுக்கான வீட்டோ பவர் என்ன, ஆளுநருக்கு வீட்டோ பவர் என்ன, மறுதளிக்கும் அதிகாரம் தமிழ்ல சொல்லுவாங்க, படிச்சிருவீங்க. சரியா? இதுல இருந்து கேள்விகள் கேட்பாங்க. நீங்க எடுத்து பாருங்க, கொஸ்டின் பேப்பர்ல ஒரு 2 கேள்வி இதுல இருந்து வந்துருக்கும். ஸ்பீக்கர் சம்பந்தமாவோ, லோக்சபா ராஜ்யசபா சம்பந்தமாவோ, இல்ல money bill, finance bill, annual financial statement, budget சம்பந்தமாவோ உங்களுக்கு வந்திருக்கும். அப்படி இல்லாட்டினா இதை அப்படியே கம்பேர் பண்ணி ஸ்டேட் கவர்மெண்ட் கேட்டிருப்பாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்ல ஸ்பீக்கர், ஸ்டேட் கவர்மெண்ட்ல ஜாயிண்ட் சிட்டிங் சொல்லக்கூடிய கான்செப்டே கிடையாது. எம்எல்சி, எம்எல்ஏ அது சம்பந்தமா கேட்டிருப்பாங்க. சரியா? அடுத்து 10வது சிஏஜி, ரொம்ப முக்கியமானது. மொத்தமே ஒரு 4 article தான். 148, 49, 150, 151. அப்பாயின்மெண்ட், டியூட்டி, ரிப்போர்ட். சரிங்களா? அப்பாயின்மெண்ட், டியூட்டி, ஃபங்க்ஷன், ரிப்போர்ட், 4 சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் அவர் அப்பாயின்மெண்ட் பண்றது, அடுத்து அவருடைய டியூட்டி கடமைகள், அவருடைய செயல்பாடுகள், அவருடைய அறிக்கை. அதற்கு அடுத்து நீங்க அதான் யூனியன் கவர்மெண்ட் படிச்சாலே ஸ்டேட் கவர்மெண்ட் படிச்சிருப்பீங்க. நடுவுல 11 சுப்ரீம் கோர்ட்டுக்கு சில article படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். என்ன article? 131 என்ன சொல்லுது, 32 என்ன சொல்லுது, 33 என்ன சொல்லுது, 134 என்ன சொல்லுது, 136 என்ன சொல்லுது, 143 என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில முக்கியமான ஆர்டிகல்ஸ் இருக்கும். ஓகேவா? ரைட். இப்ப யூனியன் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட், அதே மாதிரி பஞ்சாயத்து ராஜ் நான் சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஸ். சரியா? 11வதா? அடுத்து 12வது சென்டர் ஸ்டேட் ரிலேஷன் ரொம்ப முக்கியம். கேள்விகள் 2 கேள்விகள் கேட்கறாங்க இதுல இருந்து.
சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ஸ்ல மொத்தம் 3 இருக்கு. Legislative relation, executive relation, financial relation. இது என்ன article என்னென்ன சொல்றாங்க, இது நான் தனியாவே உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். லெஜிஸ்லேட்டிவ் ரிலேஷன்ல 245ல இருந்து 255 வரைக்கும் என்ன சொல்றாங்க, அதே மாதிரி எக்ஸிகூட்டிவ் ரிலேஷன்ல 256 என்ன, 57 என்ன, 58 என்ன, இந்த 256, 57, 58க்கும் 365க்கும் 356க்கு என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம பார்க்கலாம். பினான்சியல் ரிலேஷன்ல 268, 69, 70, 275, 282 என்ன சொல்றாங்க, ரொம்ப முக்கியமானதுப்பா. 268, 269, 270, 275, 282 எல்லாமே ரொம்ப முக்கியமானது. 280 இதுல பாருங்க, 256, 257, 258, 262, 263 இந்த article லாம் ரொம்ப முக்கியம். நான் தெளிவா நான் அடுத்த ஒரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஓகேவா? சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன் சொல்லக்கூடியது. அடுத்து 13வது எலெக்ஷன் கமிஷன், தேர்தல் ஆணையம். தேர்தல் சம்பந்தமா ஒரு கேள்வி கேட்பாங்க. எலெக்ஷன் கமிஷன் அதாவது கான்ஸ்டிடியூஷனல் பாடிஸ் சொல்லுவாங்கல்ல, அதுல இருந்து ஸ்டார்ட் ஆகும். கான்ஸ்டிடியூஷனல் பாடிஸ் சொல்றாங்களே, அதுல இருந்து ஸ்டார்ட் ஆகும். நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அந்த constitutional body, statutory body, நான் கான்ஸ்டிடியூஷனல் பாடின்னு சொல்லக்கூடியதுல இருந்து ஒரு 2 அல்லது 3 கேள்வி கேட்பாங்க. Lokpal, Lok Ayukta, National Human Rights Commission, சரிங்களா? இது சம்பந்தம் விஜிலன்ஸ் கமிஷன், இது சம்பந்தமா கேள்வி. இப்ப பாருங்க, நான் உங்களுக்கு மொத்த டாபிக் அப்படியே 1 2 3 4 5 6ன்னு பிரிச்சு பிரிச்சு அப்படியே எழுதியிருக்கேன். இதுலதான் நீங்க அப்படியே constitution படி படிக்கணும். இதுல நீங்க முக்கியத்துவம் கொடுத்து உங்களுக்கு படிக்கணும். இதுல நீங்க ஒரு ஒரு இதுல ஒரு ஒரு டாபிக்ல எப்படின்னா கேள்விகள் கேட்டிருக்காங்க, ப்ரீவியஸ்ல எப்படின்னா கொஸ்டின்ஸ் வந்திருக்குன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பார்க்கணும். நீங்க ப்ரீவியஸ் கொஸ்டின் எடுத்து பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஓ சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ல கேள்வி வந்திருக்கா, எலெக்ஷன் கமிஷன் இப்படி வந்திருக்கா, அதே மாதிரி ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், டிபிஎஸ்பி, பஞ்சாயத்து ராஜ்ல இருந்து இப்படி கேள்வி வந்திருக்கா, அதே மாதிரி யூனியன் கவர்மெண்ட் படிச்சா ஸ்டேட் கவர்மெண்ட் படிச்சுக்கலாமா, யூனியன் கவர்மெண்ட்ல பிரசிடன்ட் சம்பந்தமா அதை கேட்டிருக்காங்களா, இங்க ஸ்பீக்கர் சம்பந்தமா அப்படி கேட்டிருக்காங்களா, அங்க கவர்னர் சம்பந்தமா அப்படி கேட்டிருக்காங்களா, மாநில அமைச்சர்கள் நியமனம் சம்பந்தமா கேட்டிருக்காங்களா, மத்திய அமைச்சர்கள் நியமனம் சம்பந்தமா கேட்டிருக்காங்களா, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல எந்த article திரும்ப திரும்ப வந்திருக்கு, எந்தெந்த கேசஸ் ரிலேட்டடா கேசஸ் வழக்குகள் சம்பந்தமா எதுனா கேட்டிருக்காங்க. அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ்ல கடைசியாக வந்த கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் பில்னா என்னென்ன இருக்கு, முக்கியமான கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் என்னென்ன இருக்கு, எக்ஸாம்ல கேட்பாங்க முக்கியமான சட்ட திருத்தங்கள் என்ன. இது ஒரு ஒரு டாபிக் படிக்கிறே அதெல்லாம் நீங்க படிச்சிருவீங்க. இதுதான் உங்களுக்கு polity யில இருக்கக்கூடிய இந்த கேள்விகள் வரக்கூடிய பகுதிகள் சொல்லக்கூடியது. இந்த வீடியோ நம்ம தான் பார்த்திருப்போம். கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ள வகையில இருந்திருக்கும். இந்த டாபிக் சம்பந்தமா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நம்ம வீடியோஸ் நிறைய உங்களுக்கு கொண்டு வருவோம், கேள்விகளாகவும் வருவோம். அதே மாதிரி கண்டென்ட் ஓரியன்டா நம்ம கிளாஸஸா கொண்டு வருவோம். அடுத்து வரக்கூடிய வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.